வேலும் மயிலும் சேவலும் துணை. பூசல் வந்திரு தோடார் காதொடு எனத் தொடங்கும் பொதுப்பாடல்கள் திருப்புகழ். பூசல் வந்திரு தோடார் காதொடு மோதிடுங்கயல் மானார் மானமில் போக மங்கையர் கோடா கோடிய மனதானார். பூசல் வந்திரு தோடார் காதொடு மோதிடுங்கயல் மானார் மானமில் போக மங்கையர் கோடா கோடிய மனதானார். பூர குங்கும தூளா மோத படீர சண்பக மாலாலாளித பூதரங்களின் மீதே மூழ்கிய அனுராக. பூர குங்கும தூளா மோத படீர சண்பக மாலாலாளித பூதரங்களின் மீதே மூழ்கிய அனுராக. பூதரங்களின் மீதே மூழ்கிய அனுராக. ஆசை என்கிற பாராவாரமும் ஏறுகின்றில நானா பேத அநேக தந்திர கிரியாவேதாகம கலையாய. ஆசை என்கிற பாராவாரமும் ஏறுகின்றில நானா பேத அநேக தந்திர கிரியாவேதாகம கலையாய. ஆழியுங்கரை காணேன் நூபுர பாத பங்கயம் ஓதேன் நேசிலன் ஆயினும் குருநாதா நீ அருள் புரிவாயே. ஆழியுங்கரை காணேன் நூபுர பாத பங்கயம் ஓதே நேசிலன் ஆயினுங் குருநாதா நீ அருள் புரிவாயே. ஆயினுங் குருநாதா நீ அருள் புரிவாயே. வாசவன்பதி பாழாகாமல் நிசாசரன் குலம் வாழாதே அடி மாளவன் கிரி கூறாய் நீரெழு நெடுநேமி. வாசவன் பதி பாழாகாமல் நிசாசரன் குலம் வாழாதே அடி மாளவன் கிரி கூறாய் நீரெழ நெடுநேமி. மாதவன் தரு வேதா ஓடலை மோதும் தென்கடல் கோக்கோ கோயென மாமுறிந்திட நீள்வேல் ஏவிய இளையோனே. மாதவன் தரு வேதா ஓடலை மோதும் தென்கடல் கோக்கோ கோயென மாமுறிந்திட நீள்வேல் ஏவிய இளையோனே. மாமுறிந்திட நீள்வேல் ஏவிய இளையோனே. வீசு தென்றலும் வேல் பூவாளியும் மீறுகின்றமை ஆமோ காம விடாய் கெடும்படி காவாயாவிய என ஏனல். வீசு தென்றலும் வேல் பூவாளியும் மீறுகின்றமை ஆமோ காம விடாய் கெடும்படி காவாய் ஆவிய என ஏனல். மீது சென்றுறவாடா வேடுவர் பேதை கொங்கையின் மீதே மால்கொடு வேடை கொண்ட பிரானே வானவர் பெருமாளே.
மீது சென்றுற வாடா வேடுவர் பேதை கொங்கையின் மீதே மால்கொடு வேடை கொண்ட பிரானே வானவர் பெருமாளே. வேடை கொண்ட பிரானே வானவர் பெருமாளே. பெருமாளே.